சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது தலைமையேற்று திமுகவின் மிக முக்கியமான 42 மாவட்ட செயலாளர்கள் குடும்பத்துடன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுகவின் தற்பொழுது உள்ள மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் மாவட்ட செயலாளர்களும் திமுகவின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை வெளியிடும் விதமாக திமுகவில் குடும்ப அரசியல் மட்டும்தான் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழக மக்களின் வளர்ச்சிக்கு எந்த ஒரு வசதியும் திமுக அரசு செய்து தரவில்லை மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் மக்களுக்கு ஒருபோதும் நன்மையே ஏற்படுத்தும் விதமாக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக மாற்றும் விதமாக திமுகவின் அரசு செயல்படுகிறது என்பதையும் தெள்ளத் தெளிவாக மாவட்ட செயலாளர்களை கூறி தனது குடும்பத்துடன் 45 மாவட்ட செயலாளர்கள் வரை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் திமுக வர்சஸ் தவெக தான் போட்டி. இதில் தவெக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும். திமுக 2011ஆம் ஆண்டு எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல் நிச்சயம் தமிழக மக்கள் திமுகவை தமிழகத்தில் இருந்து விரட்டி அடிப்பார்கள். ஒரு மாற்றம் தேவை என்பதை நினைத்து கொண்டிருந்த தமிழக மக்களுக்கு விஜய் அவர்களது வருகை பொற்காலமாக மாறும் என்பதையும் மாவட்ட செயலாளர்கள் கூறியுள்ளனர். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் கடந்த 1.5 ஆண்டுகளை தான் கட்சி தொடங்கிய நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக அழிந்துவிடும் என்று திமுக கணக்கு போட்டிருந்தது. ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகுதான் தவெகவின் உண்மை மக்கள் மத்தியில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாகவும் விஜய் அவர்கள் வரக்கூடாது என்பதற்காக திமுக எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாகவும் கரூர் சம்பவம் அமைந்தது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியே இருக்கிறது. சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தவில்லை, தமிழக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பிரிக்கும் விதமாக திமுகவின் செயல்பாடுகளும் அமைந்திருக்கிறது. திமுக இனி ஆட்சியே அமைக்க வேண்டாம் என்று கூறி திமுகவின் 45 மாவட்ட செயலாளர்கள் குடும்பத்துடன் தவெகவில் இணைந்தது சரியா என்பதை தவெகவின் தொண்டர்களும் பொதுமக்களும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக படுதோல்வியை தழுவி தவெக ஆட்சி அமைப்பது உறுதிதான் என்று கூறுவது சரியா என்பதை கமெண்டில் தெரிவிங்கள்.